நல்லா சுட சுட ஆவி பறக்க பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வச்சு அதோட சாம்பார், ரசம் இதெல்லாம் ரெடி பண்ணி மதிய நேரத்தில் ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த ருசிக்கு வேறு எதுவுமே ஈடு இணை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ருசியான பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாவை திருநெல்வேலி ஸ்டைலில் கல்யாண வீடுகளில் எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த திருநெல்வேலி ஸ்டைல் கல்யாண வீட்டு பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் சேர்க்கணும், அதை எப்படி பக்குவமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு டேக்ஸால, சின்ன டேக்ஸால ஒரு நூறு எம்எல் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து லேசாக வெது வெதுப்பாக சூடான உடனே ஒரு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம் அதை இதில் சேர்த்துருங்க. லைட்டாக பொரியட்டும். அடுப்பு நம்ம வந்து தாளிப்பு போடும்போது ரொம்ப சிம்மிலே இருக்கணும், கொஞ்சம் கூட கறியிடக்கூடாது. அதனால் அடுப்பை சுருக்கியே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா தொலி உரித்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுக்கோங்க. அதையும் இந்த இடத்துல சேர்த்துருங்க. எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. லேசாக வதக்கி விட்ருங்க. இஞ்சி பூண்டு வந்து இஞ்சி ஒரு இருபத்தஞ்சி கிராம், பூண்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம் சம அளவில் எடுத்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக, ரொம்ப ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொத்து கொத்தாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் இந்த இடத்துல சேர்த்துருங்க. நல்லா அதையும் வதக்கி விடுங்க கருகாமல். ஒரு நாலு பச்சை மிளகா, மீடியம் சைஸ் பச்சை மிளகா எடுத்து இந்த மாதிரி குறை குறைன்னு மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கோம். அதையும் இந்த இடத்துல சேர்த்துருங்க. நம்ம வந்து தாளிப்பு முடிகிற வரைக்கும் அடுப்பு கூட்ட வேண்டாம், மீடியமாலே இருக்கட்டும். அதை லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து நம்ம அந்த பட்டாணி குருமாவுக்கு வந்து தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதனால் ஒரே ஒரு தக்காளி, அந்த ஒரு தக்காளி இந்த மாதிரி பொடுசாக வெட்டி வச்சுக்கோங்க. அதையும் இந்த இடத்துல சேர்த்துருவோம். இப்போ நம்ம அந்த தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு அன்னாச்சி பூவு ரெண்டு, இந்த மாதிரி பெருசாக ரெண்டு, அஞ்சு கிராம்பு பட்டை இந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிராம் அவ்வளோதான் இருக்கும். ஒரு சின்னதாக சின்ன துண்டு, இந்த இப்போ ஒரு பிஞ்சு தான் இருக்கும். அதில் சாதிக்காய், சாதிப்பத்திரி கொஞ்சோண்டி, ஒரு ஆறு ஏலக்காய், அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம ஒரு மிக்ஸ் ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
நம்ம அடித்து வச்சுருக்கோம் கறி மசாலா. இந்த கறி மசாலா நம்ம என்ன அளவில் சொல்லியிருக்கோமோ அந்த அளவு அப்படியே இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு கறி மசாலா குறைச்சி பிடிக்கும் அப்படின்னா குறைச்சி போட்டுக்கோங்க, தப்பு இல்லை. நல்லா பிடிக்கும் அப்படின்னா அந்த அளவுக்கு அடித்து போட்டுக்கலாம். அதையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இதுக்கு பாக்கெட் மசாலா பொடி போடலாமாண்ணே?
பாக்கெட்டு மசாலா பொடி போகலாம். நான் அது நம்ம சேர்மானம் அதில் இருக்குமான்னு தெரியாது. நம்ம சேர்மானம் வந்து இதில் கரெக்டான அளவில் போட்டிருக்கோம். அவங்க வந்து என்னென்ன பொருள் சேர்த்துருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. எக்ஸ்ட்ரா பொருள்லாம் சேர்த்துருப்பாங்க. ஆனால் நம்ம அந்த பட்டாணி குருமாவுக்கு தேவையான மசாலா வந்து இதுதான். அதனால் நம்ம கூடிய மட்டும் இது மாதிரியே அடித்து போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அந்த கல்யாண வீட்டில் வரக்கூடிய அந்த சுவையும் மனமும் அந்த இது நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி முடித்த உடனே ஒரு கால் ஸ்பூனு மஞ்சப்பொடி, கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி. ஒரு ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா காரம் போட்டிருக்கோம். அதாவது நம்ம குருமா வந்து கொஞ்சம் கலராக வேணும் அப்படின்னா இந்த மஞ்சப்பொடியும் வத்தப்பொடியும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. அப்படின்னா நம்ம குருமா வந்து கலராக கிடைக்கும். இல்லை ஒயிட்டாக வேணும்னா நம்ம ஏற்கனவே இதில் ரெண்டு சேர்க்கலாம், ஒயிட்டாக கிடைக்கும். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே அரை கிலோ உருளைக்கிழங்கு தொலியை நல்லா சீவிட்டு நல்லா கழுவிட்டு பட்டாணியை வந்து நைட்டே ஊற வச்சு, கால் கிலோ பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டு அதையும் நல்லா ரெண்டு தடவை அலசிட்டு குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துருக்கோம். அதை வந்து தனித்தனியாக எடுத்தாச்சு. அதில் உள்ள தண்ணி தான் இது. அந்த அதில் உள்ள ஒரு டம்ளர் தண்ணி இருக்கும், அதையும் இந்த இடத்துல சேர்த்துருங்க. இந்த தண்ணி ஊற்றலை அப்படின்னா நம்ம வெந்நி ஒரு ஒரு டம்ளர் வெந்நி அதில் சேர்த்துக்கலாம். அதையும் இதில் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. கூட்டுக்கு தேவையான உப்பு பார்த்துக்கோங்க. இந்த அளவில் நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம வந்து இதே க போதும். அப்படி தேவைப்பட்டால் நம்ம லைட்டாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இதில் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். அதை வந்து இந்த மாதிரி ஒரு நல்லா மத்து வச்சு, அதாவது ரொம்பயும் நைஸாக கொல கொலன்னுலாம் நம்ம மசிச்சிடக்கூடாது. கொஞ்சம் உருளைக்கிழங்கு தெரியணும், கொஞ்சம் வந்து நசுங்கி இருக்கணும். ஆமாம், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். போதும், இந்த அளவுக்கு நசுக்கினா போதும். நசுக்கி முதைய எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிரேவி வந்து நல்லா அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கா, இந்த அளவுக்கு அருமையாக எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இப்போ உப்பெல்லாம் நம்ம எல்லாம் போட்டாச்சு, காரம் எல்லாம் போட்டாச்சு. இப்போ தான் நம்ம வந்து நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய இந்த பட்டாணி நல்லா வேக வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு நைட்டேவும் ஊற வச்சு பட்டாணி நல்லா வேக வச்சுருக்கோம். நம்ம வந்து ப காஞ்ச பட்டாணி கடையில் இருக்குல்ல, அந்த பச்சை பட்டாணி தான் வாங்கி நைட்டே ஊற வச்சு காலையில் அந்த உருளைக்கிழங்கு இதையும் அவிச்சு வச்சுருக்கோம். இது வந்து கால் கிலோ, முழுசாக கால் கிலோ அப்படியே போடுறேன். இந்த பட்டாணி தான் நம்ம போட்டோம்னா நமக்கு அந்த குழைவு இல்லாமல் நல்லா சாப்பிடும்போது நல்லா நைஸாக கிடைக்கும். அது நம்ம அந்த பச்சை பட்டாணி தோலோடு உள்ளது வந்து சீக்கிரம் குழஞ்சிரும். அதோட ஒரு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம கல்யாண வீட்டில் வர்ற மாதிரி வராது. அப்புறம் உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அரை கிலோ உருளைக்கிழங்கு, அதை இந்த இடத்துல உள்ளே சேர்த்துருங்க எல்லாத்தையும்.
இன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு போகாமலே நம்ம வந்து வீட்டில் சாப்பிட போகிறோம்.
ஆமாம் ஆமாம், அதாவது இது வந்து என்னடா காளிமுத்து மாஸ்டர் வந்து எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணுறாரு, அவருக்கு எல்லா விஷயமும் தெரியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. சமையலில் நமக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் இந்த திருநெல்வேலி கல்யாண வீட்டு பட்டாணி குருமா நம்மளோட நேயர்கள் வந்து அடிக்கடி வந்து கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த பட்டாணி குருமா வந்து நம்மளோட நண்பர் சக்திவேல் ஐயா தென்காசி மாவட்டத்தில் இருக்கிறாரு. அவர் வர முடியாத சூழ்நிலை, அதனால அவரோட அந்த ஒரு செய்முறை பக்குவத்தில் தான் இன்றைக்கி நம்ம அந்த பட்டாணி குருமா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். திருநெல்வேலி சைடு எப்படி ரெடி பண்ணுவாங்க அப்படின்றத அவரே நமக்கு தெள்ள தெளிவாக நம்ம பேசிட்டு வந்து தான் நம்ம இது இப்போ இன்னைக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே ஸ்டைலில் எல்லாம் கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு சின்ன சின்ன தேங்காய், அரைமுடி தேங்காய் நான் கொஞ்சம் எலசா எடுத்திருக்கேன். எலசா எடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ரொம்ப முத்துனதுன்னா கொஞ்சம் சக்க சக்கையாக இருக்கும். அந்த மாதிரி உங்கள்கிட்ட முத்துனது சக்க சக்கையாக இருக்குது அப்படின்ற பொழுதுல வந்து நீங்கள் அதை பாலாகவே எடுத்து ஊற்றிடலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக இளம் தேங்காயாக இருக்கனால நல்லா அருமையாக இருக்குது. அதனால் நான் அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. தேங்காய் கம்மியாக பிடிக்கும்னா கொஞ்சம் குறைச்சும் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஜாரையும் லைட்டாக அலசிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம தண்ணி வந்து கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வேணும்னா நான் ஏற்கனவே சுட சூடான தண்ணி தான் வச்சுருக்கிறேன். அதனால் நீங்கள் எப்பயுமே சமையல் பண்ணும்போது நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியாக சேர்க்கறதா இருந்தால் பக்கத்தில் வந்து சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுருக்கலாம். அந்த மாதிரி குழம்பு வகைகளில் சேர்க்கறதா இருந்தால் கொஞ்சம் வந்து சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுருக்கணும். நான் அதை தான் ஆட் பண்ணுறேன். நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லியில் அந்த அளவுக்கு குருவாக நறுக்கி வச்சு அதை அதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலை கருவேப்பிலை தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம், இந்த இடத்துலையும் போட்டுக்கலாம், எப்போ போனாலும் போட்டுக்கோங்க. அதையும் கொஞ்சம் சேர்த்துருங்க. இப்போ வந்து புதினா மணம் வேணும், புதினாவோட டேஸ்ட் வேணும், அந்த ஒரு பிரியாணி டேஸ்ட்டுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல கொஞ்சம் புதினாவை வெட்டி சேர்த்துக்கிட்டீங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த ஒரு புதினா டேஸ்ட்டு அந்த மணமும் நல்லாயிருக்கும். நான் இதில் சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு கிண்டி விட்டீங்கன்னா அவ்வளோதான், நம்மளோட பட்டாணி குருமா, கல்யாண வீட்டு பட்டாணி குருமா தயாராகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் போட்டு சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை நமக்கு சொல்லி கொடுத்த அந்த சக்திவேல் அந்த ஒரு சமையல் மாஸ்டருக்கு, நம்ம நண்பருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நன்றி, வணக்கம்.